வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் ஏழாம் வகுப்பு பருவம் 2 தேயிலை தோட்டப்பாட்டு புக் பேக் கொஸ்டின். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்களுக்கு வருமானம் கொடுத்து அவர்களை காப்பாற்றியது கைத்தொழில். முற்காலத்தில் இந்திய மக்கள் துன்பப்பட்டதற்கு காரணம் டேஷ் இல்லாமை, கல்வி. நாடெங்கும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நாடு கூட்டல் எங்கும். குறை கூட்டல் எனவே என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் குறையெனவே. குறுவினா: இந்திய நாடு எவற்றில் சிறந்து விளங்கியது? நாகரிகத்திலும் ஆட்சி முறையிலும் பிற நாடுகளும் பாராட்டுமாறு அரிய சேமிப்பு போல் அமைந்த செல்வங்கள் நிறைய பெற்று சிறந்து விளங்கியது இந்திய நாடு. சிறுவினா: மக்கள் விலங்குகளைப் போல் வாழக் காரணம் என்ன? மக்களுக்கு வருமானம் தந்து அவர்களை காப்பாற்றி வந்த கைத்தொழில்களை சிறிது சிறிதாக அழித்தனர். நாம் ஏமாந்த நேரம் பார்த்து நமது செல்வத்தை கொள்ளையடித்து நம் மக்களை விலங்குகளைப் போல வாழச் செய்தனர். மக்கள் குறைவில்லாமல் வாழ தேயிலை தோட்டப்பாடு கூறும் வழி யாது? தொழிலாளர்கள் இவ்வாறு துன்புறுவதற்குக் காரணம் கல்வி, ஒழுக்கம், நாகரிகம் ஆகியவை இல்லாமையே ஆகும். எனவே இனியாவது உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் உயர்வான கல்வியை கற்பித்து குறைவில்லாமல் வாழ்வதற்கு ஊரில் ஒற்றுமையாக வாழ்வது என உறுதியேற்றுக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.